தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக உட்காந்து உச்சம் அடைகிறார். இந்த காலகட்டம் 17 தேதி வரைக்குமே உங்களுக்கு புத்திர செல்வங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆண் இருந்து பெண் இல்லைன்னாலும் சரி, பெண் இருந்து ஆண் இல்லைனாலும் சரி, இல்லை ரெண்டுமே இல்லைனாலும் சரி, அதுக்கு சரியான முறையில் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அதே சமயத்தில் அடுத்தது 4வது பாவகத்துக்கு அதிபதி சூரியன் 5வது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ ஒரு மாத பலன் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். இந்த மாதத்தில் இன்னாருக்கு இவ்வளோ கொடுக்கணும், இன்னாருக்கு இது செய்யணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறவர் யாருன்னா சூரியன் தான். கடவுளில் படி அளக்கிறவர் யாருன்னா சிவன். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தா நவகிரகத்தில் படி அளக்கிறவர் யாருன்னா சூரியன். அந்த சூரியன் உங்களுக்கு எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். புத்திரஸ்தானத்தில் உட்காந்து, அதாவது புதனோட ஆதித்ய யோகத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு 17 தேதி வரைக்கும் புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். ரிஷப ராசி நேயர்களே, ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது இந்த புரட்டாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் வந்து யாருன்னு பார்த்தா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே யாருன்னா சுக்கிரன் தான். பொதுவாக பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்குறவர் கூரை பிச்சுட்டு கொடுப்பான் சுக்கிரன் சொல்லுவாங்க. அதுபோல் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் தான். அதே மாதிரி இந்த மாதம் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக இருக்கிறதுனால இந்த 4 சனிக்கிழமை விரதம் பிடிச்சி கண்டிப்பாக நீங்கள் செய்யும்போது நீங்கள் அந்த எதிர்பார்க்குற அந்த விரதம் பிடிக்கிற விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது கண்டிப்பாக நான் சொல்கிறேன். முடிஞ்ச 4 சனிக்கிழமை விரதம் பிடிங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி மாகாளி அமாவாசை வர்றதுனால இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த இறந்தவங்களே உங்கள் வீட்டுக்கு கட்டான்றது வந்து வாரிசாக வருவாங்க, தெய்வமாக வருவாங்கன்றது ஐதீகம். அதாவது முடிஞ்ச வரைக்கும் இந்த புரட்டாசி அமாவாசை, அது முக்கியமான அமாவாசை, மாகாளி அமாவாசை, இறந்தவங்களுடைய ஃபோட்டோ வச்சு படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. இது ஒரு அற்புதமான ஒரு மாதம் இது. சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த ரிஷப ராசிக்கு அதாவது இந்த புரட்டாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் 4வது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறார். சிம்ம ராசி பொதுவாகவே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எட்வெயிட்டான கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். பொதுவாக இந்த நவகிரக கோள்கள்லேயே சூரியன் பொறுத்த வரைக்கும் யாரு கூட அவர் இணையவே மாட்டார். எப்பயுமே அவர் வந்து ஒரு தனி லைனில் தான் போயிட்டுருப்பார். அவர் அப்படியேப்பட்ட சூரியனுடைய வீட்டில் உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் போய் 4ஆம் இடத்துல, அது சுகஸ்தானத்தில் உட்காந்ததுனால, குறிப்பாக 4ஆம் இடம்ன்றது அம்மாவை சார்ந்த இடம், அதாவது மாதிருஸ்தானம், சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. மாதிருஸ்தானம்னா அம்மாவுடைய வீடு. அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் மாதிருஸ்தானத்தில் போய் உட்காரும்போது அம்மாவுக்கு அதாவது உடல் உபாதைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
தொழில் முடக்கத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு, பண கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா மன உளைச்சலுக்கு ஆளாகி உக்காந்துருக்கிறாங்க அப்படின்னா இது எல்லாமே இந்த மாதம் ஓரளவுக்கு அம்மாவுக்கு நல்லா இருக்கு. குறிப்பாக 23 தேதி வரைக்கும், இந்த புரட்டாசி 23 வரைக்கும் அம்மாவுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கும் 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புதன் புத்திரஸ்தானத்திலேயே உக்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா, மிகப்பெரிய ஒரு பலம். ஏன்னா மீண்டும் அவர் வந்து புத்திரஸ்தானத்துக்கு வரணும்னா இன்னும் நீங்கள் ஒரு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா புதன் பகவான் ஒரு ரவுண்டு திரும்பி வராரு அப்படின்னா ஒரு வருஷம் ஆகிடும். அப்போ உங்களுக்கு எப்பயுமே புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். அந்த புதன் பகவான் இந்த புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் தான் வீட்டில் இருந்துட்டு அடுத்தது 17ஆம் தேதி என்ன பண்ணுறாரு அப்படின்னா துலா ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்போ இந்த 17 நாட்கள் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை விரதம் பிடிச்சி அதுக்கு உண்டான வேலைகள் செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஜாதக ரீதியாக எதை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் 17 தேதிக்குள்ளார அந்த எடுத்த முயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா புதன் பகவான் வந்து தான் வீட்டு சொந்த வீட்டில் ஆட்சியை உட்காராரு. ஆட்சியை மட்டும் உட்காராம நவகிரகத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா சொந்த வீட்டில் அதாவது உச்சமடைஞ்சு அதாவது ஆட்சியாக இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா புதன் மட்டும்தான். அது கன்னிராசிக்கு மட்டும்தான். அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக உட்காந்து உச்சம் அடைகிறார். இந்த காலகட்டம் 17 தேதி வரைக்குமே உங்களுக்கு புத்திர செல்வங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கு. ஆண் இருந்து பெண் இல்லைன்னாலும் சரி, பெண் இருந்து ஆண் இல்லைன்னாலும் சரி, இல்லை ரெண்டுமே இல்லைன்னாலும் சரி, அதுக்கு சரியான முறையில் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், சரிங்களா? அதே சமயத்தில் அடுத்தது 4வது பாவகத்துக்கு அதிபதி சூரியன் 5வது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ ஒரு மாத பலன் நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். இந்த மாதத்தில் இன்னாருக்கு இவ்வளோ கொடுக்கணும், இன்னாருக்கு இது செய்யணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறவர் யாருன்னா சூரியன் தான். கடவுளில் படி அளக்கிறவர் யாருன்னா சிவன், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தா நவகிரகத்தில் படி அளக்கிறவர் யாருன்னா சூரியன். அந்த சூரியன் உங்களுக்கு எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா புத்திரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். புத்திரஸ்தானத்தில் உட்காந்து அதாவது புதனோட ஆதித்ய யோகத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு 17 தேதி வரைக்கும் புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். ஆனால் 17 தேதிக்கு மேலே தான் புதன் வந்து அவர் வந்து துலா ராசிக்கு வந்துடுறாரு இல்லையா? அப்போ அதுக்கு மேலே 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் உங்களுக்கு 5வது பாவகத்தில் உட்காந்துருப்பார். சுகஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் உட்கார்றதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே புத்திர பாக்கியத்துக்கு ரொம்ப பவராக தான் இருக்குங்க, சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடம் கலஸ்திரஸ்தானத்துக்கும் 12ஆம் இடம் அதாவதுன்றது விரயஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். 6ஆம் இடம் அப்படின்றது அதாவது ரோகஸ்தானம். பொதுவாகவே வம்பு வழக்கு நோய் நொடி கடன் பிரச்சனை உடல் உபாதிகள் சொல்கிற இடம் வந்து 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய், ஏன்னா 12ஆம் இடத்துக்கு அதிபதி 6ஆம் இடத்துல உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பாரு. தேவையில்லாத ஒரு விஷயத்தில் நீங்கள் எதுவுமே இறங்க வேண்டாம். அண்ணன் தம்பிகளுக்கு ஒரு பிரச்சனை, அக்கா தங்கச்சிகளுக்கு ஒரு பிரச்சனை, பங்காளிகளுக்கு ஒரு பிரச்சனை, சொந்த பந்தத்துக்கு ஒரு பிரச்சனை, நீங்கள் முன்ன போய் நின்னீங்கன்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. 10 ரூபா வாங்கி கொடுத்தாலும் அப்படிதான், ஜாமீன் கையெழுத்து போட்டாலும் அப்படிதான், கூட்டு பிஸ்னஸ் பண்ணாலும் அப்படிதான் இருக்கும். எதிர்பார்ப்போட எதுவுமே செய்யாதீங்க. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் 6ல் உட்காந்துருக்கிறார். குறிப்பாக 12ஆம் இடத்துக்கு அதிபதி 6ஆம் இடத்துல உட்காரும்போது, ஏன்னா 6 8 12 இந்த 3 இடத்துல அதிபதி 3 இடத்துல எங்கே உட்காந்தாலுமே நமக்கு வந்து தேவையில்லாத அலைச்சலை தான் கொடுப்பார். அதனால் இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் தேவையில்லாத ஒரு வேலையை நீங்கள் இன்வால்வ் ஆக வேண்டாம்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டன்றது 8ஆம் இடத்துக்கு அதிபதியும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா குரு பகவான். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடம்னா ஆயுள் ஸ்தானம். பொதுவாக ஆயுள் ஸ்தானம் மட்டும் இல்லை, ஒரு மனிதனுக்கு அந்த சொந்த மண்ணு மனை கட்டணும், வீடு கட்டணும்னு ஆசை இருந்ததுன்னா 8ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் கட்ட முடியும், சரிங்களா? 11ஆம் இடம் வந்து லாபஸ்தானம். அதாவது ஒரு காரியத்தை வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு லாபஸ்தானம், 4 காசு சம்பாதிக்கணும்னா லாபஸ்தானம் நல்லா இருக்கணும். அப்போ உங்களுக்கு அந்த ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு வந்து குரு பகவான் 2ல் இருக்கிறார். 2ஆம் இடம் சொல்கிறது அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், அதுபோக வாக்குஸ்தானம். அப்போ இது நாலும் நீங்கள் பிரிச்சிங்கன்னா முதல்ல தனஸ்தானம். அப்போ உங்களுக்கு இந்த மாதம் 4 காசு கையில் நிற்கும். நீங்கள் எடுத்த தொழில் உங்களுக்கு நல்லா இருக்கும், எடுத்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணலாம். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு 4 ரூபாய் சம்பாதிக்கிற யோகத்தை இந்த மாதம் கொடுத்துருவார். குடும்பஸ்தானம், குடும்பத்தில் இந்த கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்ட சங்கடம், சங்கட சலுப்பு, போராட்டம், மன ரீதியான குழப்பங்கள் இதெல்லாமே ஓரளவுக்கு குறைகிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்போ கல்விஸ்தானம், படிப்பு நல்லாயிருக்கும், ஸ்கூல் படிப்பு நல்லாயிருக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி நல்லா ஸ்கூலில் ஜாயின் பண்ணலாம், நினச்ச மாதிரி படிக்கலாம். அதே மாதிரி அந்த படிப்பில் மாற்றம் கொடுக்கும், ஏதோ ஒரு வகையில் பரவாயில்லன்ற அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அடுத்தது பார்த்தா வாக்குஸ்தானம். இப்போ நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க, ஒரு வாக்கு கொடுத்துருப்பீங்க, அது தவுந்து தவிழ்ந்து போயிட்டுருக்கும். இன்னைக்கு, அடுத்த மாதம், அடுத்த வருஷம் இப்படின்ற மாதிரி போகும். இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அதாவது நீங்கள் கொடுத்த வார்த்தை காப்பாற்றுவீங்க, அந்த உடைய நீங்கள் கொடுத்த சொல்லு காப்பாற்றுவீங்க. அதுக்கு உண்டான இடத்துல குரு உட்காந்துருக்கிறார். ஏன்னா குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுக்கறது யாராலையுமே தடுக்க முடியாது, சரிங்களா? குரு வந்து உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால நீங்கள் கொடுத்த அந்த வார்த்தை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9ஆம் இடம், பாக்கியஸ்தானத்துக்கும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க சனி வந்து கெட்டவன், சனி பார்த்தா கெடுபலனை தான் கொடுப்பான், கர்ம வினைகளை கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். அப்போ அந்த சனி வந்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி, 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாருன்னா குறிப்பாக அந்த சொந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்படும். அதாவதுன்றது கமிட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும், சில ஆர்டர் கிடைக்கும். இதுலேயே ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் தொழில், ரெண்டாவது முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தருக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ரெண்டு பேர் வேலை கொடுக்குற இடத்துல இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த தொழில் துறையில் சில மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? அது போக சனி பகவான் மீன ராசியிலிருந்து 3வது ராசி உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. சரிங்களா? சனியுடைய பார்வை 3, 7, 10. அப்போ சனி 3ஆம் இடம் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. சனி வந்து தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி. சனி பகவானே உங்கள் ராசி பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு சுய தொழில் பண்ணக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் தொழில் நல்லா இருக்கு. அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் என்னென்னா இந்த மாதத்தில் 3 மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுய தொழிலுக்கு அந்த மாதம் நல்லா இருக்குது. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா புத்திர செல்வத்துக்கும் சூப்பராக இருக்குதுங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த வார்த்தை காப்பாற்றுறதுக்கு வாக்குஸ்தானம் நல்லா இருக்குது. இது மூணுமே நல்லா இருக்கும்போது அப்போ அந்த மன கஷ்டம், ரெண்டாவது மனசில் இருக்கிற அந்த குழப்பம், வலி, வேதனை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். ஹெல்த்து பிரச்சனைலாம் இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். சரிங்களா? அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்தது. 4 சனிக்கிழமை விரதம் பிடிச்சி கண்டிப்பாக 4 பேருக்கு நல்லதை பண்ணுங்க. அதே மாதிரி இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர வேண்டிய விஷயத்தை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.